வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னோடு இந்த கந்தன் பேசியே தீர வேண்டும். கைகூப்பி அப்பன் கெஞ்சி கேட்கின்றேன். மிகப்பெரிய விஷயம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்னவென்று உன் அப்பன் என்னிடத்தில் இருந்து நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, இந்த கந்தன் உன்னிடத்தில் சாதாரணமாக பேசிவிட்டு சென்றிருக்கலாம். ஆனால் இன்று இதை நீ கேட்க வேண்டும் என்பதற்காக நான் கெஞ்சுகிறேன், கை கூப்பி உன்னிடம் கேட்கிறேன் என்றால் காரணத்தை அறிந்து என் பிள்ளை உடனடியாக என்னை தொட்டு உள்ளே வந்து விட்டாயல்லவா? உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக என்னிடமிருந்து பெற்றிட வேண்டும். உனக்கான உண்மையை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். கந்தன் சர்வசாதாரணமாக எதையும் சொல்லிவிட மாட்டேன். நான் கைகூப்பி கெஞ்சி கேட்க நினைக்கிறேன் என்றால் இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை சுற்றி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பி நிற்கும் பொழுதெல்லாம் அப்பன் என்னை நம்பி என்னுடைய அருளை தேடி வந்த என் குழந்தை, இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை நாளும் கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்து விட்டாயா? என் பிள்ளையே, நான் உனக்கு எதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகவும் தெளிவாகவும் தான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். நீ என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பொழுதில் எல்லாம் உனக்கு யாரேனும் உதவிகளை செய்கிறார்கள் என்றால் என் குழந்தை, எக்காரணத்தை கொண்டும் அந்த உதவியை நீ தவிர்க்க வேண்டாம். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இன்னமும் சில அன்பு இங்கு இருக்கத்தான் செய்கின்றது. எந்த விதத்திலும் மற்றவர்களிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் ஒரு உண்மையான அன்பினை கொடுக்க சில உறவுகள் இன்னமும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த உறவுகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உன் வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ விரும்பினாலும் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நாம் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்று நீ நினைத்தாலும் சரி, ஏதுவாகும் என்று நீ எண்ணினாலும் சரி, கந்தனிருந்து ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்திய பிறகு நீ அந்த இடத்திற்குள் மீண்டும் ஒருபோதும் சென்று விடாதே.
என் குழந்தையே, நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடியது ஒவ்வொன்றுமே எப்பொழுதும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை நடத்தி கொடுக்க வேண்டியதாகத்தான் இருக்கிறதல்லவா? என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் ஒரு முறை ஒரு ஏமாற்றம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பிறகு மீண்டும் அந்த ஏமாற்றம் உன் வாழ்க்கையில் திரும்ப நடந்துவிடக்கூடாது. மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களுக்குள் நீ சிக்கிவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் அவை அத்தனையிலும் இருந்து நீ உனக்கான மாற்றத்தை உணர வேண்டும். ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் உனக்கு எதையும் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இப்பொழுது நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். நீ ஏற்கனவே ஒரு முறை இவரிடத்தில் இருந்து பட்ட அவமானம் உனக்கு மறந்து விட்டதனாலோ என்னவோ நீ மீண்டும் நிச்சயமாக இவர்களை உன் வாழ்க்கைக்குள் சேர்த்து விட்டாய். இதனால் உனக்கு நடக்கக்கூடிய பல கஷ்டங்கள் இன்னமும் உன் வாழ்க்கையில் அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னமும் அதிகமான பல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ எந்த சூழ்நிலையிலும் எதையுமே எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு சொல்லிக் கொடுப்பதை பார்த்துமா உனக்கு புரியவில்லை? இனியும் நாம் எதற்காக யாரை நம்ப வேண்டும் என்று உனக்கு இன்னமுமா புரியவில்லை? இனியும் இதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை கொடுக்க வேண்டுமல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு சரியான மாற்றத்தை நிச்சயமாக தர வேண்டுமல்லவா? எந்த இடத்திலும் நாம் தயங்கி நிற்கும் பொழுதுதான் நம்மை தேடி பிரச்சனைகள் வரும். அப்படியானால் தயங்கி நிற்பதை முதலில் நிறுத்து. தயக்கம் காட்டுவதை முதலில் நிறுத்து. எதையுமே துணிந்து செயல்படுத்த தொடங்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நீ துணிந்து செய்ய தொடங்கிவிட்டாயானால் இந்த வாழ்க்கையும் உன்னை பார்த்து பயந்து ஒதுங்கும். இனி எதுவென்றாலும் நீ நிச்சயமாக சாதித்து காட்டுவாய் என்ற ஒரு நம்பிக்கை உனக்கே வந்துவிடும். உன்னை பற்றி உனக்கே தெரிந்துவிடும். எதற்கெடுத்தாலும் பயந்து ஒதுங்க நினைக்காதே. எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை வருந்தி வேதனைப்பட நினைக்காதே. நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் உண்மையான அன்பு எது தெரியுமா?
என் குழந்தையே, உண்மையான அன்பு என்பது எவ்வளவுதான் ஒருவர் உன் மனதை காயப்படுத்தினாலும் வெறுக்கச் செய்தாலும் அவரை வெறுக்கவோ மறக்கவோ முடியவில்லை என்றால் அதற்கு பெயர்தான் உண்மையான அன்பு. இது போன்ற உண்மையான அன்பை இந்த வாழ்க்கையை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இது போன்ற ஒரு உண்மையான அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தால் ஒரு பொழுதும் இந்த அன்பை நீ இழந்து விடாதே. என் நேரமும் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களை மறந்து விடாமல் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை நீ உறுதியோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னாலும் கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக புரிகிறதல்லவா? இனி என்ன நடந்தாலும் எதற்கும் கலங்காது உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ முன்னேறி கொண்டே இரு. உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களுக்கு நன்றி சொல். ஏனென்றால் உனக்கான உண்மையான உறவு அவர்கள் இல்லை என்று சொல்லிக் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் உண்மையான உறவு எது என்று உனக்கு காண்பித்தும் கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? அதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நல்லதே நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றும் நீ விரும்பியபடி உனக்கான மாற்றங்களை உறுதியாக தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகள் பலவற்றை இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ சரியாக நடத்த முடியவில்லை எனும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டால் அது போதும். என்னாலும் நாம் சந்தோஷப்படுகின்ற நேரம் நிச்சயமாக உனக்கு விரும்பியது எல்லாமும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் கைகளில் கிடைத்த பிறகு இந்த கந்தன் அந்த சந்தோஷத்தை உன்னோடு பகிர்ந்து கொள்வேன். அப்பன் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த நன்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உனக்காக நான் இருப்பதையும் உனக்கு உணர்த்துவேன். உன்னிடம் நான் கைகூப்பி கெஞ்சி கேட்கின்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான். எதற்கெடுத்தாலும் கலங்கியோ எதற்கெடுத்தாலும் வேதனைப்பட்டு கொண்டோ நிற்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. அத்தனையிலும் உனக்குரிய வெற்றி உன் கண் முன்னால் தெரிய வரும். இனி என்ன நடந்தாலும், இனி என்ன நடந்து ஏது உன் வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்தினாலும் அவை அத்தனையும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையை, உனக்காக யாரும் இல்லை என்று நீ நினைக்காதே. கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. என் குழந்தையை, எப்பொழுதுமே நீ யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யாரும் விரித்து வைத்திருக்கின்ற பொறியில் சென்று சிக்கிவிடக் கூடாது என்பதுதான். நீயாக உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது சூழ்ந்து வருகின்ற எந்த இன்னல்களும் உன்னை வந்து தீண்டாமல் போய் சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். எதுவென்றாலும் தனியாக நீ யோசிக்க பழகு. யாரையும் உடன் சேர்த்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகள் கூட உனக்கு தீமைகளாக சென்று முடிந்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.